It's about சினிமாலைக்கு இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட live streaming updates வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Kani அக்கா மேலே ஒரு செம்ம காண்டில் Viyana இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Kani வந்து Viyana வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு காரணம் வந்து ஒன் ஆஃப் the reason வந்து பார்த்திங்கன்னா Kani அக்காவும் தான். ஏன்னா அவங்களும் தான் ஓட்டு போட்டாங்க. அது அவங்க சொன்ன காரணம் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக வந்து ஹிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை பற்றி வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மேக்கப் போட்டு ஃபேஷன் ஷோவில் இருக்க மாதிரி வந்து இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா Viyana வந்து அப்போயே வந்து உடனே கேட்டிருந்தாங்க, நான் என்ன அப்போ என்ன நீங்கள் நான் மேக்கப் போட்டு ஃபேஷன் ஷோவில் இருக்க மாதிரி இருக்கேன் அப்படின்னா அப்போனா நீங்கள் என்ன சிங்கர் ஷோவுக்கு வந்திருக்கீங்களா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் பாட்டு பாடிட்டு தானே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் கழித்து அவங்க சாரியும் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ எல்லா எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு சாரி கேட்டால் எப்படி சாரி ஏற்றுக்க முடியும், மக்களுக்கு வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கல்ல அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து Kani அக்காவை நான் ரொம்ப நோட்டீஸ் பண்ணுறேன், அவங்க நிறைய பேருக்கு அவங்க ஆட்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவர் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து நிறைய கள்ள ஓட்டு போட்டு எனக்கு வந்து இங்கே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் ஓட்டு போட்டதுக்கு வந்து நான் எல்லாம் கவலையே படலை, ஏன்னா நான் 100% வந்து கொடுத்துருக்கேன், நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இவங்க பாட்டுக்கு ஏதோ வந்து குற்றம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டா எல்லாருமே அதே சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் எல்லாத்தையும் யோசித்து தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இங்கே எல்லாம் நிறைய பேர் வந்து நான் இருக்கணும் அப்படின்னு காட்டுறதுக்காக சம்மந்தமே இல்லாத ஒரு சண்டையில் போய் தலையை நுழைச்சி நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நான் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து Viyana வந்து பார்த்திங்கன்னா கேமரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா Bigg Boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.